நண்பர்களே, ராசி சாஸ்திரம் ZodiacScience ஒரு 15 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெய்லி 1 மணி நேரம் 15 நாள் வகுப்பு. ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற ZodiacScience அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5 நாள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த 5 நாள் பஞ்ச பக்ஷி சாஸ்திரம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த 5 நாள் நியூமராலஜி எண் கணிதம். இது மூணும் சேர்ந்த ஒரு வகுப்பு தான் ZodiacScience அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற 15 நாள் ஆன்லைன் வகுப்பு. தினமும் 1 மணி நேரங்க. 5 மணி நேரத்துல 5 நாள்ல இது மூணும் சேர்ந்த இந்த வகுப்புக்கு பெயர் தான் ZodiacScience அப்படிங்கிற ராசி சாஸ்திரம். திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வகுப்பு, சனி ஞாயிறு லீவ், மறுபடியும் அடுத்த திங்கள் முதல் வெள்ளி வரை. இப்படி 3 வாரத்தில் 3 விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் ஜோதிடர் சத்யா அவர்கள்.
இந்த வகுப்பு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல போய் ராசி சாஸ்திரம் அல்லது ZodiacScience அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதுல நீங்க பதிவு செஞ்சு இந்த வகுப்புல கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் 4000 ரூபாய். 15 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணில தொடர்பு கொண்டு நீங்க கலந்துக்கலாம். ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற ZodiacScience அப்படிங்கிற 15 நாள் ஆன்லைன் வகுப்பு. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.